அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பணம் வீட்டில் அதிகமாக சேரணும், நகை அதிகமாக வாங்கணும் அப்படின்னா இந்த ஒரு பரிகாரம் இருக்குது. அதை தான் நீங்கள் பண்ணணும். பணம் அதிக லெவலில் சேரும், அதிகமாக சேரும். அதுக்கான பரிகாரம் தான் என்னென்னு பார்க்குறோம். வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரம் பண்ணணுங்க. அது பிரம்ம முகூர்த்த நேரம் தான், நாலு மணிக்கு. நாலு மணிக்கு இந்த இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா வீட்டில் பண மழைங்கிறது கண்டிப்பாக கொட்ட ஆரம்பிச்சிடும். இதை தொடர்ந்து ஒரு மூணு நாள் நீங்கள் பண்ணாவே போதும். அது எப்பப்போன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. தொடர்ந்து ஒரு மூணு நாள் பண்ணணும், மூணு வெள்ளிக்கிழமை பண்ணணும். கண்டிப்பாக பாருங்கள், ஒரு நகையாவது நீங்கள் வாங்குகிற அளவுக்கு பணம் சேரும். ஏதோ நீங்கள் ஏதாவது விரும்பிக்கிட்டு இருப்பீங்க ஒரு நகை, அந்த நகை வாங்க நான் பணம் சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்லி அந்த நகையை நீங்கள் வாங்க முடியும். அந்த ஒரு பரிகாரம் செய்யும் போது அந்த நகையை நினச்சிக்கோங்க, அதை நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி. இல்லை நகை வாங்கலை, நான் எனக்கு பணம் இவ்வளோ கிடைக்கணும், இவ்வளோ சேரணும் அப்படின்னு அந்த நினப்பை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். மூணு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாங்குவீங்க எல்லாருமே. முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள் மக்களே. என்னன்னு சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கு முன்னாடியே நீங்கள் எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சு குளிச்சுருங்க. தலையோட குளித்து முடிச்சுட்டு பூஜை அறைக்கு வந்துடுங்க. வந்துட்டு ஃபுல்லாக என்ன பண்ணுங்கள், சாமிக்கு பூ மாலை போட்டுருங்க, பூவு போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு நீங்கள் இந்த விளக்கு இருக்கும், அகல் விளக்கு, அதில் ஒரு கைக்குள்ளே அடங்குற அளவுக்கு அகல் விளக்கு பெருசாக இருக்கும். கைக்குள்ளே உள்ளங்கைக்குள்ளே அடங்குற அளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே இருக்கும் அகல் விளக்கு. அதை ரெண்டு விளக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே ஒரு திருவோடுன்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அந்த திருவோடு ஒன்று வாங்கிக்கோங்க. திருவோடு ஒன்று, அகல் விளக்கு ரெண்டு. என்ன திருவோடுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க, அதோட மகிமை இருக்குது, மகத்துவமும் இருக்குது. பிச்சை எடுக்கிறவங்க கூட திருவோடை வச்சுருப்பான், ஏன்னா அதில் அதிக காசு ஏறணுன்னு தான். ஆனால் நம்ம எல்லா மக்களுக்குமே அதில் தெரியாது ஏன் அவனுக்கு அதிக பணம் சேருதுன்னா இது வச்சுருக்கிறதுனால தான். அதை வாங்கிக்கோங்க. அந்த திருவோடுனா உங்களுக்கு தெரியும், மண்பானையில் இருக்கும், குட்டியாக ஜாடி மாதிரி இருக்கும் சைஸு. அதுதான் ஒரு தட்டு மாதிரி இருக்கும், அதுதான் மண்பானையில் அந்த திருவோடும். அப்புறம் ரெண்டு அகல் விளக்கும் வாங்கிக்கோங்க. அந்த திருவோடு ஃபுல்லாக உப்பை நிறச்சிருங்க. கல்லுப்புங்க, கல்லுப்பை மட்டும்தான் நிறைக்கணும். கல்லுப்பை நிறச்சிருங்க. அப்புறம் ரெண்டு அகல் விளக்கில் ரெண்டுத்துலேயுமே மஞ்சளை நல்லா நிறக்க பூசிக்கோங்க. மஞ்சள் வரி வரியாக இருக்கக்கூடாது, கோடு கோடாக இருக்கக்கூடாது. நல்லா பூசுனா நல்லா பூசிக்கணும். மஞ்சள் நிறைஞ்சா மஞ்சளை பூசி முடித்ததுக்கப்புறம் அதில் மூணு சைடு பொட்டு வைங்க, குங்குமம் வச்சுட்டு அதே மாதிரி ரெண்டு விளக்கையும் ரெடி பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற ஒரு விளக்கில் பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதில் மஞ்சள் கலந்து பச்சரிசியில் மஞ்சளை கலந்துங்க. உங்களுக்கு ந நல்லாவே தெரியும், பச்சரிசியில் மஞ்சள் கலந்தால் என்னென்னு உங்களுக்கு தெரியும். அந்த பச்சரிசியில் மஞ்சளை கலந்து ஒரு ஆறு அரிசி மட்டும் அதில் எடுத்துக்கோங்க. அச்சதைன்னு சொல்லுவோம் அதை, உங்களுக்கு தெரியாதுங்கிறதுக்காக நான் இப்படி சொல்கிறேன். அச்சதை பச்சரிசியில் மஞ்சளை கலந்து ஒரு ஆறு அரிசி எடுத்துக்கோங்க. அந்த ஆறு அரிசியை ஒரு விளக்கில் போட்டுருங்க. மஞ்சள் பூசினா ஒரு விளக்கில் போட்டுருங்க. அதே மாதிரி இன்னொரு விளக்கையும் மஞ்சள் பூசி பொட்டு வச்சு வச்சுருப்பீங்க. அந்த விளக்கில் நல்லெண்ணெய்ங்க, வேறு எந்த எண்ணெயும் ஊற்றக்கூடாது. நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இது எந்த நேரத்தில் ஏற்றணுன்னா கரெக்டாக அந்த நாலரைலேருந்து அஞ்சே கால்குள்ளே ஏற்றிடணும். நாலரைலேருந்து அஞ்சே கால்குள்ளே ஏற்றிடணும். காத்தால பிரம்ம முகூர்த்த நேரம் நாலரைலேருந்து அஞ்சரை அஞ்சே கால்குள்ளே ஏற்றி முடிச்சிடணும். இந்த விளக்கை ஏற்றி முடிச்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு மூணு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து பாருங்கள். பணம் கண்டிப்பாக உங்கள் கையில் எப்படி சேருதுன்னு மட்டும், எல்லாத்துக்கும் பணம் வந்துட்டு போகும், ஆனால் சேர்றதுக்குன்னு இருக்குது. அது இதுதான், இந்த பரிகாரம் தான். நீங்கள் பண்ணி பாருங்கள். பணம் நீங்கள் எதை நினைக்கணும்னு நினச்சி வாங்கணும்னு நினச்சிங்களோ அதுக்கு அந்த அளவுக்கு சேரும். அதிக பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் உங்கள் கையில். நீங்கள் அள்ளி கொடுக்குற அளவுக்கு பணம் சேர்ற ஆள். மந்திரம் இதுதான். இதை நீங்கள் பண்ணிவிட்டு மூணு வாரம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கே ரிசல்ட்டு தெரியும். ஓகே, இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம வீடியோஸை லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி மக்களே.